வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி இந்த வீடியோவில் பாவக்காய் கொடி வளர்ப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு கொடி வளர்ப்போ செடி வளர்ப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மண்ணு தான் செட் பண்ணணும். அதுக்கு நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு லேயர் ஆஃப் மண் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச இலைகளை தான் போடுவேன். காஞ்ச இலைகள், இது என்னோடய தோட்டத்தில் கிடைச்ச இலைகள், இலை தழைகளெல்லாம் நம்ம போடலாம். அதுக்கப்புறம் அது மேலே வெங்காயத்தோல், முட்டை, முட்டைக்கூடு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் அந்த வேஸ்டேஜெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் உங்கள் மண்ணை வந்து செட் பண்ணலாம். ஸோ நான் ஒரு பெயிண்ட் வாளி எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு லேயராக காஞ்ச இலைங்களெல்லாம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் என்னோடய வெங்காயத்தாள், முட்டைக்கூடு, டீ தூள், டீ போட்டு வடிகட்டின டீ தூள், இந்த இதெல்லாம் நீங்கள் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு லேயராக செட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி உங்களோட வாளியோ அது உங்களோட வேறு எந்த தொட்டியோ கீழே வந்து ஒரு ரெண்டு மூணு ஓட்டை போட்டு விட்டுக்கோங்க. ஸோ நம்ம ஊற்றுற தண்ணி எக்ஸஸாக செடிக்கு போக எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாமே அந்த ஓட்டை வழியாக வெளியேறிடும். அதுக்கு தான் அந்த ரெண்டு ஓட்டைங்கள் போடுறோம். நான் இதை ஆல்ரெடி போட்டுட்டேன், இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கல. நெக்ஸ்ட் டைம் பண்ணுற வீடியோவில் கம்பல்சரி நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு லேயர் ஆஃப் அந்த காஞ்ச இலைகள் இதெல்லாம் நமக்கு இப்போ வந்து செட் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி உங்களுக்கு ஈஸியாக உரமாக இருக்கும். அடியில் இருக்க இருக்கிறதுக்கு ஈஸியாக கம்போசெட் ஆகிடும் அது. ஸோ அதனால் உங்களுக்கு இதுவே ஒரு உரமாக இருக்கும். நீங்கள் இந்த தேங்காய் நார் கூட யூஸ் பண்ணலாம். அதை கூட ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஆஃப் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் மண்ணை போடலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம மண்ணை போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை ஃபில் பண்ணிட்டேன். இதில் ரெண்டு மூணு லேயராக நீங்கள் உங்கள்கிட்ட கொக்கோபீட் இருந்தால் கொக்கோபீட்டும் ஆட் பண்ணலாம். மண் ஒரு eighty percentage twenty percentage cocopeat அந்த மாதிரி ரேஷியோலையும் நீங்கள் ஆட் பண்ணலாம். என்கிட்ட கொக்கோபீட்லாம் இல்லை, ஸோ மண் தான் நான் எல்லாமே போட்டு ஃபில் பண்ணி வச்சுருக்கிறேன் இப்போ. ஸோ எனக்கு தேவையான அளவை நல்லா ஃபில் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி இந்த மண் வந்து நல்லா பொல பொலன்னு உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா உங்களால் அந்த செடியோட வேர் வந்து ஈஸியாக உள்ளார ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ உங்கள் மண் வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கணும். நல்லா ஈஸியாக சாஃப்டாக பொல பொலன்னு இருந்ததுன்னா ஈஸியாக வேர் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த செடியும் நல்லா வளரும். இப்போ வந்துட்டு இதில் கொஞ்சம் குழியாட்ட பறிச்சுக்கலாம். என்கிட்ட ஏற்கனவே பாவக்கொடி வந்து கீழ் தோட்டத்தில் இருக்குது. ஆனால் அந்த ஆடு மாடுகள் தொல்லையினால் என்னால் வளர்க்க முடியல. ஸோ அதனால தான் நான் இந்த பக்கெட்டில் வந்து இப்போ நான் பாட் பண்ணுறேன். ஸோ இப்போ நமக்கு இந்த பாவக்கொடியை ஊனி வச்சாச்சு.
நல்லா சின்ன குழியாக தோண்டிட்டு அதில் நல்லா மண்ணை போட்டு மூடிடுங்க. ஸோ உங்களுக்கு அந்த வேர் வந்து ஈஸியாக உள்ளார போக ஆரம்பிக்கும். அது இல்லாமல் இது கொடிங்கிறனால நான் வந்து ஒரு ரெண்டு மூணு குச்சியை சைடில் கொடுத்து அந்த கொடி போகிறதுக்கு நல்லா ஈஸியாக வளர்கிறதுக்கு செட் பண்ணலான் இருக்கேன். இந்த மாதிரி மூங்கில் குச்சி என்கிட்ட இருந்தது. ஸோ அந்த இதில் மூணு மூங்கில் குச்சியை வந்து மூணு சைடில் நான் நட்டுட்டேன் இந்த வாளியில். ஸோ இது இந்த கொடி கொஞ்சம் கொஞ்சமாக வளரும்போது அது ஈஸியாக வந்து அதில் போய் கிளைம்ப் ஆகிக்கும். அது இல்லாமல் இது ஒரு த்ரெட்டு போட்டு கட்டினோம்னா இன்னும் நல்லாவே இருக்கும். ஸோ இப்போதைக்கு எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் நான் இன்னும் த்ரெட்டு கட்டலை. ஒன்ஸ் நான் த்ரெட் கட்டி அது இன்னும் கிளைம் ஆன பின்னாடி கம்ப கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோ போடுறேன். அது எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம நல்லா ஊனி வச்சாச்சு. ஊனி வச்ச பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா செடியில் கொஞ்சம் நல்லா தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. எப்பயுமே எந்த செடியுமே இது பண்ண தண்ணி தெளிச்சுக்கோங்க. இது வந்து மூணா நாள், அதுக்கடுத்து மூணா நாள் எடுத்து இது கொஞ்சம் கொடி நல்லா கலகலன்னு வளர்ந்துருக்கு பாருங்கள். சைட்லெல்லாம் போய் அந்த கொடியோட அந்த பற்றி வளையிறதோட இது இருக்குது. நீங்கள் வா இதில் பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். கிளைம்ப் ஆகிறதுக்கு அது ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ஈஸியாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த சைடில் பாருங்கள், அது அப்படியே பற்றிட்டு அதே மாதிரி கிளைம்ப் ஆகும். ஒன்ஸ் இப்படி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாலே கொடி ஈஸியாக வளர ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம கொடி, நம்மளோட பாவக்கொடி வளர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பார்க்க ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்குது. இதே மாதிரி இதே மாதிரி ரிலேட்டடான வீடியோவில் வந்து நிறைய போடுறதுக்கு எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பிளான்டிங் ரிலேட்டடாக எந்த ஒரு கொஷின் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.